நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அடிக்கடி வந்து காய்ச்சலால் வந்து பாதிக்கப்படுறது, இப்போ வரக்கூடிய வைரஸ் தொற்று, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் அந்த காய்ச்சல் போன பிறகு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பசியே எடுக்க மாட்டேங்குது டாக்டர், சரியாகவே வந்து பசி எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு பஞ்ச தீபாக்கினி சூரணம் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி வந்து உணவு வந்து எடுத்துக்கிறதுனாலையோ, இல்லை வந்து ஹோட்டலில் வந்து உணவு எடுத்துக்கிறதுனாலையோ, இல்லை எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை எடுத்துக்கிறதுனால வந்து அவங்களுக்கு செரிமான சக்தி வந்து குறைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அவங்களுடைய அந்த வயிற்றில் செரிமானத்துக்கு தேவையான அந்த அமிலம் வந்து கரெக்டாக வந்து சுரக்காது. இதனால் வந்து அவங்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவு முழுசாக செரிக்காமல் வயிற்றிலேயே வந்து தங்கி இருந்து உப்புசமாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ இதை சரி செய்யக்கூடியது தான் இந்த பஞ்ச தீபாக்கினி சூரணம். அது மட்டும் இல்லாமல் இது மயக்கத்தை வந்து சரி செய்யும், பித்த வாயுவை வந்து சரி செய்யும், அதே மாதிரி மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும் அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பஞ்ச தீபாக்கினி சூர்ணம் வந்து எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், சீரகம். இது எல்லாமே வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த கல் மண் இதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு திப்பிலி வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ சுக்கு, மிளகு, திப்பிலி மூணும் சேர்ந்தது வந்து நம்ம திரிகடுகம் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம சுக்கை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் வந்து இதை வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஏலம். இது எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இதை வந்து இப்போ நல்லா நம்ம வந்து அரைச்சிடலாம். பஞ்ச தீபாக்கினி சூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சூர்ணம் வந்து 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு உணவுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நம்ம தேன் இல்லைன்னா நெய் கலந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து சரியாக பசி எடுக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வயிறு உப்புசமாக இருக்குது, வயிற்றில் வந்து அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, சாப்பிட்ற உணவு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து செரிக்க மாட்டேங்குது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, மோஷன் போகும்போது எனக்கு செரிக்காமலே வந்து மோஷன் போகிற மாதிரி வந்து இருக்குது, உணவோட துணுக்குகள்லாம் நான் வந்து பார்க்குறேன். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க உணவுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த பஞ்சதீபாக்கினி சூர்ணத்தை ஒரு 2 கிராம் அளவுக்கு நீங்கள் தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து நெய்யோட வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி வயிற்றில் ரொம்ப வந்து வாயு வந்து தங்கி இருக்கிறது, இதனால உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கிறது, வயிறை வந்து முறுக்கி வந்து வலிக்கக்கூடிய சூளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ பித்தம் அதிகமாகி உடம்புல வந்து வாயு வந்து தங்குறது, பித்த வாயு அப்படின்னு சொல்லக்கூடியது, மயக்கம், கிறுகிறுப்பு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ சரியாக வந்து மோஷன் போக மாட்டேங்குது, ஸோ நிறைய வந்து கேஸ் ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பஞ்ச தீபாக்கினி சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக வந்து எனக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் சாப்பிட்டா கூட வந்து எனக்கு இன்டைஜஷன் உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த பஞ்ச தீபாக்கினி சூரணத்தை வந்து ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், சீரகம் இது எல்லாமே வந்து நம்ம செரிமான சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது. இந்த பஞ்சதீபாக்கினி சூரணம் இன்னும் நிறைய மருந்துகளுக்கு துணை மருந்துகளாகவும் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மருந்துகளோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்துறதுனால, ஸோ அதனால் உணவுக்கு அப்புறமா இந்த பஞ்சதீபாக்கினி சூரணத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து சத்து பொருட்களை வந்து நம்ம உட்கிரகிக்கிறதுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பஞ்சதீபாக்கினி சூரணத்தை வீட்லேயே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இன்றைக்கு இந்த பஞ்சதீபாக்கினி சூர்ணம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் என்னென்னலாம் வந்து மூலிகைகள் வந்து சேருது, இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம். முக்கியமாக ஃபீவர் உண்டாகிறதுனாலையோ இல்லை வேறு சில காரணங்களாலேயோ பசியின்மை பிரச்சனை இருக்கிறவங்களும், அதே மாதிரி அடிக்கடி வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் உண்டாகுது, ஸோ இது வந்து இதே சம்மந்தமான பிரச்சனையான்னு கூட வந்து எனக்கு தெரியலை, அடிக்கடி நான் இசிஜி எடுக்கிறேன், இந்த மாதிரி வந்து உடம்புல வாயு தங்கி அதனால் வந்து நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகுது, செஸ்ட் பெயின் உண்டாகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பஞ்சதீபாக்கினி சூர்ணத்தை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம முழுவதுமாக விடுபடலாம். ஸோ இந்த பஞ்சதீபாக்கினி சூர்ணத்தை நீங்களும் வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதனுடைய பலன்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.